நம்மளுடைய இந்த முப்பத்தி மூன்றாவது மகாசபை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அண்ணன் எம் ஆர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களையும் அண்ணன் எம்பி மாதேஸ்வரன் அவர்களையும் நம்மளுடைய ரிக் உரிமையாளர்கள் சார்பாகவும் நம்மளுடைய அனைத்து உறுப்பினர்கள் சார்பாகவும் சிறப்பு விருந்தினர்கள் சார்பாகவும் நம்மளுடைய திருச்செங்கோடு கொங்கு மக்களின் சார்பாகவும் எங்களுடைய மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அண்ணன் அவர்கள் எங்களுடைய பதவியேற்பு விழா போது வந்து எங்களை நீங்கள் முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா செலவு மீதி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகேபி சீனிவாசன் அண்ணனும் அண்ணனும் வந்து எங்களை வெகுவாக பாராட்டினது. மறுபடியும் எங்களுடைய முதல் மகாசபை கூட்டத்தில் வந்திருக்காங்க. அடுத்த மகாசபை கூட்டத்தில் ஒரு மந்திரியாக வருவார்னு எதிர்பார்க்கிறோம். அனைவருடைய பங்களிப்பையும் அண்ணனுக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அண்ணா கொஞ்சம் பேசுறேண்ணா.
ரிக் உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை எல்லா தொழிலுமே சிரமமான தொழில்தான். ஜவுளி தொழிலை எடுத்துக்கொண்டாலும், கோழிப்பண்ணை எடுத்துக்கொண்டாலும், ரிக்கு தொழிலை எடுத்துக்கொண்டாலும், நம்முடைய லாரி தொழிலை எடுத்துக்கொண்டாலும் எதுவுமே சுலபமான வேலை கிடையாது. கஷ்டப்படுவதற்கென்றே நாம் பிறந்திருக்கின்றோம். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக இந்த தொழில்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அதிலே வெற்றி கொடி நாட்டி இருக்கிறோம். வேறு யாரும் இதையெல்லாம் செய்ய முடியாது. எந்த விதமான வசதிகளையும் எதிர்பார்க்காமல் கடினமாக உழைக்கக்கூடியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இருப்பதிலேயே மிகவும் சிரமமான தொழில், சிரமமான தொழில்களுக்குள்ளேயே மிகவும் சிரமமான தொழில் என்று சொன்னால் அது ரிக்கு தொழில். ஏன்னா இருந்த இடத்திலிருந்து இதை செய்யவே முடியாது. ஊர் ஊராக ஊர் ஊராக சுற்றி எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் மீண்டும் லைனுக்கு போய் அங்க பத்து நாள் பாஞ்சு நாள் உட்கார்ந்திருந்து இதை போட்டு போரை போட்டு அப்புறம் திருப்பி அந்த பணத்தை வசூல் பண்றதுக்கு சிரமப்பட்டு இப்ப இந்தியாவில் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்காவுக்கு போய் ஆப்பிரிக்காவில் போய் ஒரு மனுஷன் இருக்கணும்னாவே அதுக்கு ஒரு தைரியம் வேணும். இல்லைன்னா போக முடியாது, எல்லாரும் போக மாட்டாங்க. அவ்வளவு சிரமமா இன்னைக்கு திருச்செங்கோட்டில இருந்து இன்னைக்கு ஆப்பிரிக்கால இல்லாத நாடே கிடையாது. எந்த நாடு எடுத்தாலும் திருச்செங்கோடு ரிக்குக்காரங்க இல்லாம கிடையாது. அந்த அளவுக்கு சிரமப்பட்டு இன்றைக்கு வாழ்க்கையிலே முன்னேறி கொண்டிருக்கின்றோம். மிகவும் தொழிலிலே சிரமம் இருந்தாலும் கூட எப்படியெல்லாம் தேடி பிடித்து எப்படியெல்லாம் நம்மால் பிழைக்க முடியும், வருமானத்தை திரட்ட முடியும் என்று சிரமப்பட்டு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நம்முடைய சங்கம் என்பது உறுப்பினர்களுக்கு உதவியாக புது புது வழிகளை காண்பிக்கக்கூடிய சங்கமாக இருந்து சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் குடும்பத்தோடு நல்லபடியாக வாழ வைக்கக்கூடிய அந்த முயற்சியை எப்போதும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ரிக்கு தொழிலுக்காக பல்வேறு விஷயங்களை நான் சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சின்ராஜ் அவர்கள் நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கிறார். இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிக்கு தொழிலுக்கு தேவையான பல்வேறு கோரிக்கைகளை நாடாளுமன்றத்திலே நீங்கள் என்ன பேச வேண்டும் என்று அந்த கோரிக்கை வைத்தாலும் அதை பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். இப்படி நாம் இன்றைக்கு சட்டமன்றத்திலேயே ரிக்கு தொழிலை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஏற்றுமதிக்கு எப்படி சலுகைகள் கிடைக்கின்றதோ அதே போலதான் ரிக்கு தொழில். ஆப்பிரிக்காவில் போய் நம்ம பண்றோம்னு சொன்னா ஏற்றுமதியில் தொழில் செய்து வருமானம் வருது. அதே மாதிரி ஆப்பிரிக்காவில் போய் ரிக்கு தொழில் பண்ணோம்னு சொன்னா ஏற்றுமதியில் வர்ற வருமானம் மாதிரி அந்நிய செலாவணி வருது. அப்ப அரசாங்கம் பல சலுகைகளை தருவதற்கு முன்வர வேண்டும். அதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் டெல்லியிலே பேசி வாங்கி தர வேண்டும் என்றெல்லாம் நாம் பேசியிருக்கிறோம். இன்றைக்கு டெல்லியிலும் அதை எடுக்க இருக்கின்றோம். இந்த நேரத்திலே உங்களுக்கெல்லாம் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.